வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான அப்டேட், அதாவது பார்த்திங்கன்னா எல்லாரும் ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்த பொங்கல் பரிசு தொகை எப்போ தருவாங்க, இந்த பரிசு தொகை ஆயிரம் ரூபாய் யாருக்கு வந்து கிடைக்கும், யார் யாருக்கெல்லாம் இல்லை அப்படின்ற தகவலை தான் நம்ம முழு முழு விவரத்தையும் தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து வர்ற தை ஒன்றாம் தேதி பொங்கல் பண்டிகை கொண்டாடப்பட உள்ள நிலையில் யாருக்கெல்லாம் இந்த ஆயிரம் ரூபா வந்து தமிழ்நாடு அரசு வழங்க இருக்கிறதாகவும் யாருக்கு இந்த ஆயிரம் ரூபா கிடைக்காது என்பதையும் நான் வந்து இந்த பதிவில் முழுமையாக வெளிப்படுத்த வந்திருக்கேன். தமிழக முதல்வர் பார்த்திங்கன்னா இன்றைக்கி, அதாவது பார்த்திங்கன்னா ஜனவரி மாதம் ஆறாம் தேதி வந்து ஒரு அப்டேட்டை கொடுத்துருந்தாரு, அறிக்கை ஒன்று வெளியிட்டிருந்தார். அதில் பார்த்திங்கன்னா தமிழர்களுடைய அடையாளமான அனைத்து தரப்பு மக்களாலும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வரும் பெருமை மிகு ஒரு பண்டிகை பொங்கல் திருநாளாகும். இந்த நன்னாள் அனைத்து தொழில்களுக்கும் ஏன் மனித குலத்திற்கே அடித்தளமாய் விளங்கி உணவளித்து வரும் விவசாய பெருங்குடி மக்களுக்கு நன்றி செலுத்தும் ஒரு நாளாகவும் தமிழர்களாகிய நாம் அனைவராலும் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த நன்னாளை முன்னிட்டு ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை மற்றும் முழு கரும்பு ஆகியவற்றை பொங்கல் பரிசு தொகுப்பாக வந்து வழங்கப்படும் என்று ரெண்டாம் தேதி தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருந்ததுங்க. மேலும் இதுக்காக பார்த்திங்கன்னா ஒவ்வொரு அவங்களுடைய ஆட்சி காலத்தில் ஒவ்வொரு வருடமுமே வந்து பொங்கல் டைமில் என்ன கொடுத்துட்டு இருந்தாங்கன்னா இலவச வேட்டி சேலை. ஸோ அது குறித்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முன்கூட்டியே திட்டமிடப்பட்டு உற்பத்தி செய்த காரணத்தினால் பொங்கல் திருநாளை முன்னிட்டு வழங்கப்பட உள்ள இலவச வேட்டி சேலைகள் அனைத்தும் தயார் செய்யப்பட்டு அனைத்து மாவட்டங்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. பொங்கல் பரிசு தொகுப்புடன் சேர்த்து இவற்றை வழங்குவதற்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளன. இதையும் வந்து குறிப்பிட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா பொங்கல் திருநாளை வந்து எல்லா மக்களுமே வந்து நல்ல சிறப்பாக செலிப்ரேட் பண்ணணுன்றதுக்காக நம்ம தமிழ்நாடு அரசு பொங்கல் பரிசு தொகுப்பு, அடுத்தது பார்த்திங்கன்னா இலவச வேட்டி சேலை, அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஆயிரம் ரூபாய் ரொக்கம். இப்போ இந்த ஆயிரம் ரூபாய் ரொக்கம் பார்த்திங்கன்னா யார் வந்து யாருக்கு கிடையாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றிய மாநில அரசு ஊழியர்கள், வருமான வரி செலுத்துவோர், பொதுத்துறை நிறுவனங்களில் பணிபுரிவோர், சர்க்கரை அட்டைதாரர்கள், பொருள் இல்லாத அட்டைதாரர்கள், அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த ஆயிரம் ரூபாய் ரொக்கம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அது இல்லாமல் குடும்ப அட்டைதாரர்கள் அனைவருக்கும் ரூபாய் ஆயிரம் ரொக்க பரிசாக நியாய விலை கடைகளில் பொங்கல் திருநாளுக்கு முன்னதாக வழங்கப்படும். அது எப்போ என்றைக்கு அதை வந்து கொடுக்கலாம் அப்படின்றது வந்து திட்டமிட்டிருக்காங்கன்னா இப்போ மகளிர் உரிமை தொகை வந்து ஒவ்வொரு மாதமும் பதினைந்தாம் தேதி வந்து கொடுக்குறதா சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா? அதாவது என்னென்னா, பொங்கல் திருநாளை முன்னிட்டு ஒவ்வொரு மாதமும் பதினைந்தாம் தேதி வழங்கப்பட்டு வரும் கலைஞர் மகளிர் உரிமை தொகையினை இந்த மாதம் பொங்கல் திருநாளுக்கு முன்னதாக, அதாவது வரும் பத்தாம் தேதி அன்றே மகளிர் உரிமை தொகை பெற்று வரும் ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் மகளிர் வங்கி கணக்குகளுக்கு அனுப்பி வைக்கப்படும். இவ்வாறு மு க ஸ்டாலின் தெரிவித்ததோடு மட்டுமில்லாமல் அந்த ரொக்க பரிசையும் வந்து அதே தேதியிலே வந்து வழங்கலாம், வழங்கப்பட உள்ளது அப்படின்ற தகவலையும் வந்து தெரியப்படுத்தியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வந்து எக்ஸாக்டாக வந்து யாருக்கு இந்த பொங்கல் பரிசு ரொக்கத்தொகை பார்த்திங்கன்னா யாருக்கு கிடைக்கும் யாருக்கு கிடைக்காது, அதாவது எந்த ரேஷன் அட்டை அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாம். முதல்வர் மு க ஸ்டாலின் வெளியிட்ட அறிக்கையின்படி பார்த்தால் அனைத்து அரிசி ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் மட்டும் பொங்கல் பரிசு தொகை ரூபாய் ஆயிரம் கிடைக்கும். அதாவது பிஹெச்ஹெச் எனப்படும் முன்னுரிமை கார்டுகளுக்கு மட்டும், பிஹெச்ஹெச்ஏஏஒய் எனப்படும் அந்தோயா அன்ன யோஜனா கார்டுகளுக்கு மட்டும், அதாவது முப்பத்தைந்து கிலோ அரிசி வாங்குவோருக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல் என்பிஹெச்ஹெச் எனப்படும் முன்னுரிமையற்ற கார்டுகளுக்கு வழங்கப்படும். யாருக்கெல்லாம் பொங்கல் பரிசு தொகை கிடைக்காது அப்படின்னா என்பிஹெச்ஹெச் டேஷ் எஸ் என்று குறிப்பிட்டிருக்கும் ரேஷன் கார்டுகளுக்கும் சர்க்கரை மட்டுமே வழங்கப்படும் என்பதனால் இந்த கார்டுகளுக்கு ரூபாய் ஆயிரம் ரொக்கம் வந்து பொங்கல் பரிசு கண்டிப்பாக கிடைக்காது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா என்பிஹெச்ஹெச் டேஷ் என்சி அப்படின்னு குறிப்பிட்டிருக்க ரேஷன் அட்டைதாரர்களுக்கு எந்த ஒரு பொருளும் வாங்காதவர்கள் என்பதனால் அவர்களுக்கு ஆயிரம் பொங்கல் பரிசு தொகை கிடைக்காது. அதே நேரம் என்பிஹெச்ஹெச் கார்டோ அல்லது என்பி சாரி பிஹெச்ஹெச் கார்டோ பிஹெச்ஹெச் டேஷ் ஏஏஒய் கார்டிலோ குடும்ப உறுப்பினர்கள் யாராவது அரசு ஊழியராக இருந்தால் அல்லது குடும்ப உறுப்பினர்கள் யாராவது வருமான வரி கட்டி இருந்தாலோ அந்த குடும்ப அட்டைதாரர்களுக்கும் பொங்கல் பரிசான ஆயிரம் ரூபாய் கிடைக்காது என்பதனை தெள்ள தெளிவாக நினைவில் வைத்து கொள்ளுங்கள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வருமான வரி கட்டியவர்கள் அரசு ஊழியர்கள் என்றால் உங்கள் ரேஷன் கார்டு ரேஷன் கார்டை காட்டி கொடுத்துவிடும். எனவே உங்களுக்கு ரூபாய் ஆயிரம் கிடைக்காது. முதல் முறை மகளிர் உரிமை தொகை வழங்கும் பாணியில்தான் ரூபாய் ஆயிரம் பொங்கல் பரிசினை முதல்வர் ஸ்டாலின் அறிவித்துள்ளார். அதே நேரம் பொங்கல் பரிசு வருமான வரி கட்டுவோர் மற்றும் அரசு ஊழியர்களுக்கு தரப்படாது என்று தனியாக அறிவிக்கப்பட்டது. இதுவே முதல் முறையாகும். எடப் மாதிரி இதில் ஒரு குறிப்பிடத்தக்க தகவல் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு பார்த்திங்கன்னா எடப்பாடியார் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா முதல்வராக இருந்த காலகட்டத்தில் இது அறிவிக்கப்பட்டது. எல்லாருக்குமே வந்து இந்த பொங்கல் பரிசு கொடுத்தாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சூழ்நிலையில் பார்த்திங்கன்னா இது நான் அரிசி அட்டைதாரர்கள் அனைவருக்குமே பொங்கல் பரிசு வழங்கப்பட்டது. ஆனால் வருமான வரி கட்டுவோர் அரசு ஊழியர்களுக்கு பொங்கல் பரிசு இல்லை என்று அறிவித்திருப்பது இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் அப்படின்றத வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு பின்னாடி என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய அரசனுடைய நிதி நெருக்கடி காரணமாக தான் இவர்களுக்கு இந்த அமௌண்ட் வந்து குறிப்பிட்ட சிலருக்கு வந்து வருமான வரி கட்டுவோர்களுக்கு, அரசு வேலைகளில் இருப்பவர்களுக்கு இல்லை அப்படின்றத வந்து குறிப்பிட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஆக்சுவலாக வந்து எடப்பாடி பழனிசாமியார் அவர்கள் பார்த்திங்கன்னா ஆட்சியில் இருக்கும்போது எல்லாருக்குமே வழங்கப்பட்ட பொங்கல் பரிசு தொகுப்பு இப்போ பார்த்திங்கன்னா வெறும் அரிசி அட்டைதாரர்களுக்கு மட்டுமே வழங்குறாங்க அப்படின்ற தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம எல்லோரும் எதிர்பார்த்துட்டு இருந்த இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு எப்போ கொடு கிடைக்கும்னு பார்த்திங்கன்னா இந்த ஜனவரி பத்தாம் தேதியிலேருந்து எல்லா ரேஷன் கடைகள்லையுமே வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மகளிர் உரிமை தொகையும் பார்த்திங்கன்னா பதினஞ்சாம் தேதி போட இருக்கிற மகளிர் உரிமை தொகை பார்த்திங்கன்னா ஜனவரி பத்தாம் தேதியே பொங்கல் தினத்தை வந்து சிறப்பிக்கும் வண்ணமாக வந்து எல்லாருக்கும் டெபாசிட் பண்ணுறதா சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த பொங்கல் பொங்கல் தினத்துக்கு பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருக்கிற சிறப்பு அம்சங்கள் என்னென்னு பார்த்திங்கன்னா ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, அதே மாதிரி பார்த்திங்கன்னா கரும்பு, அதே அதே சமயத்தில் வந்து இலவச வேட்டி சேலைகள், அதுக்கப்புறம் ஆயிரம் ரூபா ரொக்க பரிசு, இது எல்லாமே நம்ம தமிழ்நாடு அரசு வழங்குறாங்க. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா எடப்பாடியார் வந்து எல்லாருக்கும் கொடுத்த அந்த ஆயிரம் ரூபாவை வந்து குறிப்பிட்ட வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கும் மக்களுக்கு மட்டும் வழங்குறதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதையும், அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ நம்ம தமிழ்நாடு அரசு மூன்று விஷயங்களை வந்து ஒரே டைமில் பொங்கல் பரிசு தொகுப்பாக வந்து வழங்குறாங்க. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் மறக்காமல் கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். நம்ம அரசு நம்ம அரசனுடைய வளர்ச்சியும் நம்ம அரசு நமக்காக செய்கிற திட்டங்களை நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, எப்படி போய்க்கொண்டிருக்குது அப்படின்றத நீங்கள் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.